திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது மக்கள் திலகத்தின் மாட்டுக்கார வேலன். அதை பற்றி பார்ப்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருவேடம், Kalaiselvi Jayalalithaa, Lakshmi, show Asokan, V K Ramasamy மற்றும் பலர். தயாரிப்பு என் கனகசபை, இசை கே வி மகாதேவன், டைரக்ஷன் ப நீலகண்டன், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பொங்கல் அன்று வெளியானது. இது ஒரு வெள்ளி விழா படம். மக்கள் திலகத்தின் ஏழாவது வெள்ளி விழா படம். நம் நாடு திரைப்படம் மதுரையில் ஷிஃப்டிங்கில் வெள்ளி விழா ஓடியதால் அதை கணக்கில் சேர்த்து கொள்ளவில்லை. ஜெயந்தி பிலிம்ஸ் தயாரிப்பில் குறுகிய காலத்தில் தயாரிக்கப்பட்ட படம். ஆரம்பம் முதல் இடைவெளி வரை நேரம் போவதே தெரியாது. வசனம் ஏ எல் நாராயணன். நகைச்சுவை வசனத்தை மக்கள் திலகம் அப்பாவியாக பேசும்போது தேட்டரில் எழுந்த கைத்தட்டல் விசில் சத்தம் அடங்க நெடுநேரம் ஆகியது. பாடல்கள் அதிலும் சத்தியம் நீயே தருமத்தாயே என்ற டைட்டில் பாடலில் உற்சாக கரை புரண்டு ஓடியது. மிகவும் எளிமையாக வைகை அணையில் படமாக்கப்பட்டிருக்கும் பூ வைத்த பூ வைத்த பூக்கள் சொந்தமா இந்த பாடலுக்கு இரண்டு ஜோடிகள் ஆடுவது கனவுலுக்கு சென்று வந்தது போல் இருந்தது. அதிலும் தொட்டுக்கொள்ளவா அந்த பாடல் வைகை அணையில் அழகை இரவில் மின் விளக்குகள் சீரியல் பல்புகள் போட்டு உள்ளன. பார்க்க மிகவும் அருமை. வைகை அணையில் எம்ஜிஆர் ஷூட்டிங் எடுப்பதாக தெரிந்து மக்கள் கூட்ட கூட்டமாக அலையாக வந்தன. அவர்களுக்கு குடித்தண்ணீர் லாரியில் கொண்டு வர சொன்னார் எம்ஜிஆர். நல்ல வெயிலில் பாடல் காட்சி எடுத்தனர். சண்டை காட்சிகள் புதுமையாக படமாக்கப்பட்டிருந்தன. அதிலும் கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில் வாத்தியார் கம்பியை தூக்கி சுத்த ஆரம்பிக்கும் போது எழுந்த கைத்தட்டல் விசேஷத்தை ஆறாவரம் அடங்க நெடுநேரமானது. அடுத்த என் அடுத்து வந்த படங்களிலும் ரசிகர்கள் இதுபோல் சண்டை காட்சி அமையுமா என்று ஏங்கினார்கள். சூரனை வெல்ல பிறந்த வேலனின் அசுர வெற்றியைப் போல சினிமா உலக வேந்து வசு சக்கரவர்த்தி ஆரத்தி எடுத்து வெற்றி திலகமிட்டனர். நடிகர் லட்சுமி பத்திரிகையாளரிடம் டிவி பேட்டிகளிலும் சொன்னது, படப்பிடிப்பு தளங்களில் நடிகைகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். படப்பிடிப்பு வேடிக்கை பார்க்க வருபவர்களிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள நடிகைகள் தங்களிடம் உள்ள டெக்னீஷியர்கள், டைரக்டர்கள், நடிகர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். அப்போதைய நடிகர் விஜயகாந்த் நடிகர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுப்பார் என்று லட்சுமி கூறியுள்ளார். மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் படப்பிடிப்பு தளத்தில் நிகழ்ந்த ஒரு உண்மை சம்பவத்தை நடிகர் லட்சுமி ஒரு ஊடகத்தில் பேசியிருப்பது. மாட்டுக்காரவேலன் என்ற படத்தில் நான் ஒரு சிறிய வேடத்தில் நடித்திருக்கிறேன். அந்த வேடத்தில் நடிக்கும்போது படப்பிடிப்பு தளத்தில் நடிகை நடிகைகளை கடத்தி செல்வதற்காக ஒரு கும்பல் அப்பொழுது வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் அவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றி அனுப்பிவிட்டு அவர்களோடு நின்று சண்டையிட்டு இருக்கிறார். மேலும் எம்ஜிஆர் அவர்களும் அங்கிருந்து ஃபைட்டர்களும் உதவி செய்யவே நிஜத்தில் வந்த கடத்தல் கும்பலை அடித்து துவைத்து அனுப்பி அனுப்பி வைத்துவிட்டனர். எம்ஜிஆர் படத்தில் மட்டும் ஹீரோ அல்ல, நிஜத்திலும் ஒரு ஹீரோவாக வாழ்ந்தார்.
என பெருமையாக தனக்கு நிகழ்ந்த உண்மை நிகழ்வை பகிர்ந்திருக்கிறார் நடிகர் லட்சுமி அவர்கள். எம்ஜிஆர் திமுகவை ஆதரித்தார். கவிஞர் கண்ணதாசன் தான் காமராஜர் மீது இருந்த அன்பினால் காங்கிரஸை ஆதரித்தார். அரசியல் மேடைகளில் ஒருவருக்கு ஒருவர் தாக்கி பேசிக்கொண்டனர். எம்ஜிஆர் மென்மையாக பேசினார், கண்ணதாசன் அவர்கள் வன்மையாக பேசுவார். இவர்களை பற்றி பத்திரிகையாளர்களும் கட்டுரைகளும் எழுதி வந்தன. அதே நேரம் தனது படங்களுக்கு கண்ணதாசன் எழுத வேண்டாம் என நினைத்து எம்ஜிஆர் வாலியை எழுத வைத்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் படங்களுக்கு வாலியை எல்லா பாடலும் எழுதி வந்தார். ஆனாலும் அரிதாக எம்ஜிஆருக்கு கண்ணதாசனுக்கும் பாடல் எழுதும் சூழ்நிலையும் வந்தது. இந்த படத்தில் மாட்டுக்காரனாகவும் வக்கீலாகவும் என இரண்டு வேடங்களில் நடித்தார். உடனே கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன் மனதை காய்ச்சல் வைத்து வெற்றி கொள்ளுங்கள் என்று எழுதி கொடுத்தார். கண்ணதாசன் அரசியல் ரீதியாக எம்ஜிஆர் கண்ணதாசன் விமர்சித்தாலும் பாடல் வரிகளை அவர் என்ன கேட்டாரோ அதை செய்து கொடுத்தார். சென்னையில் நாலு தேட்டர்களில் தொடர்ந்து நானூறு காட்சிகளும் அதுக்கு மேலாக அரங்கு நிறைந்து சாதனை செய்தது. பிளாசாவில் தொடர்ந்து நூற்றி பதினாறு காட்சிகளும், பிராட்வேவில் தொடர்ந்து நூற்றி முப்பத்தாறு காட்சிகளும், கிருஷ்ணவேலியில் தொடர்ந்து நூற்றி ஒரு காட்சிகளும், சயானில் தொடர்ந்து நூற்றி மூன்று காட்சிகளும் அரங்கம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. ஐம்பது நாட்களில் ரூபாய் ஏழு லட்சத்தை தாண்டி வசூல் செய்தது. சென்னையில் மட்டும் மாட்டுக்காரர்கள் மொத்தம் ஐநூறு நாட்கள் ஓடி ரூபாய் பதின பதிமூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ரூபாய் பதினோரு பைசா வசூலாக பெற்றது. மிக சிறிய திரையரங்கில் வெளியாகிய அடிமை பெண் எங்கள் வீட்டு பிள்ளைக்கு நிகராக வசூலை பெற்று சாதனை செய்து குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் எல்லா பாட்டும் இனிமையான பாடலுங்க. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணு சாய்க்கிறா, அவ உதட்டை கடிச்சிக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. அடுத்து சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே. அடுத்து பூ வைத்த பூ வைத்த பூக்கள் சொந்தம்மா, பூவுக்கும் தேனுக்கும் பூச்செண்டு போதைக்கும் ஈக்கள் சொந்தம்மா, I love you I love you I love love you. அடுத்தது தொட்டுக்கொள்ளவா உன்னை தொடர்ந்து சொல்லவா. அடுத்தது பட்டிக்காடா பட்டாணமா ரெண்டும் கட்டா லட்சானமா. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.